வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பச்சை பயிரில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்முடைய வீடுகளில் சமையலுக்காக பல்வேறு வகையான பருப்பு வகைகள் மற்றும் பீன்ஸ் பொதுவாக பயன்படுத்தப்பட்டு இருக்கு. நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வகைகளில் இவை முக்கிய பொருளாக இருக்குது. இதில் மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கக்கூடிய பச்சை பயிரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பச்சை பயிரை வந்து மூங் பீன்ஸு அல்லது கிரீன் கிராம் அப்படின்னு நம்ம வந்து குறிப்பிடுவோம். புரோட்டீன், ஃபைபர் உள்ளிட்ட பல முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் பச்சை பயிரில் வந்து அடங்கியிருக்கு. சுவையான ஸ்நாக்ஸில் ஆரம்பித்து சத்தான உணவுகள், சாலட்டுகள் அப்படின்னு பல உணவுகளை தயாரிக்கும் போது பச்சை பயிறு முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ பச்சை பயிறு நம்ம எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம பச்சை பயிர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதய ஆரோக்கியத்திற்கு நன்மைகளை வழங்கக்கூடிய ஃபைபர் மற்றும் பொட்டாசியம் ஆகிய இரண்டு முக்கிய ஊட்டச்சத்துக்களினுடைய சிறந்த மூலமாக பச்சை பயிறு இருக்குது. ஃபைபர் சத்து கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதனால் ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் குறைக்கப்படும். மீண்டும் ரத்த நாளங்களில் கெட்ட கொழுப்புகள் படிய வைக்கப்படாது. ஸோ இதனால் ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான நிலை கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறும், இதய துடிப்பும் சீராக இருக்கும். அதே சமயம் பொட்டாசியம் சத்து நமக்கு பச்சை பயிரிலிருந்து கிடைக்கிறதால இது பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்குது. இது தவிர வந்து பருப்பில் இந்த பச்சை பயிரில் வந்து பார்த்தோம்னா கொழுப்பு மற்றும் சோடியம் குறைவாக தான் இருக்குது. இதன் காரணமாக இதய ஆரோக்கியத்திற்கு ஏற்ற ஒரு உணவாக பச்சை பயிறு வந்து இருக்கும். ஸோ எந்த விதமான இதயம் தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் நரம்புகள்லையும் ரத்த நாளங்களையும் இறுக்கங்கள் இல்லாமல் ரத்த ஓட்டத்துக்கு ரத்த ஓட்டத்தை இதயத்திற்கு சீரான அளவில் கொடுக்கறதுக்கு பச்சை பயிறு வந்து ஹெல்ப் பண்ணும். உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு பச்சை பயிரை எடுத்துக்கொள்ளலாம். பச்சை பயிரில் புரோட்டீன் மற்றும் ஃபைபர் அதிகமாக இருக்குது. இவை இரண்டுமே எடை இழப்புக்கு உதவக்கூடிய குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் தான். பச்சை பயிரில் இருக்கக்கூடிய புரோட்டீன் வந்து மசில் மாசை உருவாக்குறதுக்கும் மற்றும் அந்த மசில் மாசை பராமரிக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்குது. அதே நேரம் பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஃபைபர் சத்து, அந்த நார் சத்து வந்து நம்ம சாப்பிட்ட பின் நம்மளுடைய உணவுகளை வந்து நிறைவாக திருப்தியாக நம்மளை உணர வைக்குது. ஸோ பச்சை பயிரை சாப்பிட்ட உடனே உணவுகளை எடுத்து முடிச்ச ஒரு ஃபீல் தான் நமக்கு இருக்கும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய நார் சத்து உணவுகள் வந்து நம்ம எடுத்து முடிச்ச ஒரு ஃபீலை வந்து நம்ம கொடுக்கறதால அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்வதை தவிர்த்து விடலாம். ஸோ நம்ம எப்போதுமே நம்மளுடைய உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னா குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய, ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்துக்களை கொடுத்து பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உணவுகளை தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த உணவுகள் தான் நமக்கு வந்து கரெக்டான டயட்டில் இருக்கும். நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிக கொழுப்புகளையுமே கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து உடல் எடையை குறைக்கும். ஸோ அது மாதிரி பசியை கண்ட்ரோல் பண்ணி உடல் எடையை குறைக்கிறதுக்கெல்லாம் பச்சை பயிரை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய உடல் எடையை நம்ம வந்து குறைத்துக் கொள்ளலாம்.
செரிமானம் மேம்பட ஆரம்பிப்பதற்கு நம்ம பச்சை பயிறு எடுத்துக்கொள்ளலாம். சிறந்த செரிமானத்திற்கு ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து அவசியம். அது வந்து பச்சை பயிரில் இருக்கிறதால செரிமான அமைப்பு சீராக இயங்குவதற்கு பச்சை பயிறு வந்து உதவி செய்யும். செரிமான அமைப்பு தவிர குடல் ஆரோக்கியத்திற்குமே பச்சை பயிறு வந்து சிறந்தது தான். இது தவிர ஃப்ரீ பயோட்டிக்ஸ்களினுடைய சிறந்த மூலமாக பச்சை பயிறு இருக்குது. பச்சை பயிறு குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை ஆதரிக்கக்கூடிய ஒரு வகை ஃபைபர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம பச்சை பயிறு எடுத்துக்கிறோம்னா அந்த நார் சத்து நமக்கு கிடைக்கும் போது நம்ம சாப்பிட்ட உணவுகள் வந்து எளிதில் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு வெளியேற்றப்படும். ஸோ அதனால் நமக்கு கழிவுகள் வந்து வெளியேற்றும் போது ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், வயிற்றுப்போக்கு என எதுவுமே இருக்காது. உணவு செரிமானம் ஆகாததால் ஏற்படக்கூடிய நமக்கு அந்த உணவுகள் வந்து நமக்கு உணவு குழாய் வழியாக வெளியேறுவது, நெஞ்செரிச்சல் ஏற்படுவது, அதாவது அந்த அசிடிட்டி பிரச்சனை ஏற்படுவது, ஸோ இந்த மாதிரி வந்து அஜீரணம் சார்ந்த பிரச்சனையுமே நமக்கு ஏற்படாது. ஒட்டுமொத்தமாக செரிமான மண்டலத்தை வலுப்பெற வைத்துக் கொள்வதற்கெல்லாம் பச்சை பயிறு எடுத்துக்கொள்ளலாம். வயிறு மற்றும் குடலினுடைய ஆரோக்கியம் மேம்படுத்தப்படும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்திக் கொள்வதற்கு நம்ம நம்மளுடைய உணவுகளை பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். பச்சை பயிர் வந்து லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது அப்படின்றதால இதை நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு வேகமாக அதிகரிக்காது. எனவே நீரிழிவு நிலை அல்லது ஃப்ரீ டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு சிறந்த உணவாக பச்சை பயிறு இருக்கும். பச்சை பயிரில் இருந்திருக்கக்கூடிய நார் சத்து ரத்த ஓட்டத்தில் சர்க்கரை உறிஞ்சப்படுவதை மெதுவாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா உங்களோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த குறைந்த கிளைசமிக் குறியீடு இருக்கக்கூடிய உணவுகள் தான் எடுத்துக்கணும். ஸோ அது என்ன குறைந்த கிளைசமிக் குறியீடுன்னு கேட்டிங்கன்னா அந்த உணவுகளில் வந்து கார்போஹைட்ரேட் வந்து இருக்காது. ஏன்னா கார்போஹைட்ரேட் தான் உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகரிச்சிரும். ஸோ அப்போ கார்போஹைட்ரேட் இல்லாத நார் சத்து போன்ற உங்களுடைய அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடிய சத்துக்களை எடுத்துக்கணும். அந்த ஊட்டச்சத்துக்கள் வந்து பச்சை பயிரில் இருக்கிறதால இதை நீங்கள் வாரத்தில் ஒரு தடவையோ அல்லது சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்கள டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை பயிர் எடுத்துகிட்டு வரும்போது அவங்களோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்பாடோடு இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை விடுபட்டு விடலாம். உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைச்சிங்க அப்படின்னாலும் பச்சை பயிரை தொடர்ந்து உணவுகளை சேர்த்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தப்படுவதற்கு இம்யூன் பவர் பெற்று எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கு பச்சை பயிர் எடுத்துக்கலாம். ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கு தேவையான முக்கியமான மினரல்ஸ்களாக இருக்கக்கூடிய ஜிங்க் மற்றும் இரும்பு சத்து பச்சை பயிரில் காணப்படுது. பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஜிங்க் ஆனது தொற்று நோய் எதிர்த்து போராடுவதற்கு ரத்த வெள்ளை அணுக்களை உருவாக்குறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே நேரம் நம்மளுடைய உயிரணுக்களுக்கு ஆக்சிஜனை எடுத்து செல்வதற்கு இரும்பு சத்து ஹெல்ப் பண்ணும். மேலும் இரும்பு சத்தானது நோய் எதிர்ப்பு மண்டலத்தினுடைய சரியான செயல்பாட்டிற்கு அவசியமான ஒன்று. ஸோ இதில் வந்து விட்டமின் சத்துக்கள்லாம் இருக்கிறதால இது நம்மளுடைய அந்த இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணி ரத்த வெள்ளை அணுக்களை கரெக்டான லெவலில் வைத்திருக்கும். ஸோ இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகும்போது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்படும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பூஞ்சை தொற்றுகள் இந்த மாதிரி பருவகால வியாதிகள் வந்து நமக்கு எதுவுமே ஏற்படாது. நம்ம நலமோடு இருக்கலாம். ஸோ எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தி கொண்டு ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே நம்ம ஸ்ட்ராங்காக வைக்கிறதுக்கெல்லாம் பச்சை பயிர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சருமம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பச்சை பயிர் எடுத்துக்கலாம். நமது சருமம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பச்சை பயிரில் இருக்கக்கூடிய புரோட்டீன் பெரிதும் உதவிகரமாக இருக்குது. புரோட்டீனானது சருமம் மற்றும் முடி செல்களை உருவாக்குறதுக்கும், அந்த சருமம் மற்றும் முடி செல்களை சேதமடையாமல் பார்க்கறதுக்கும், சேதமடைஞ்சதுன்னா சரி செய்வதற்கும் ஹெல்ப் பண்ணும். மேலும் பச்சை பயிரில் வந்து பயோட்டின் இருக்குது. பயோட்டின் வந்து ஒரு நல்ல மூலமாக இருக்குது. இது முடி வளர்ச்சிக்கு தேவையான முக்கியமான விட்டமின். ஸோ இதனால் உங்களுடைய சருமத்தில் வந்து எந்த விதமான முகப்பருக்களும் கண் கருவளையங்களும் கரும்புள்ளிகளும் ஏற்படாமல் த சருமம் வந்து தொய்வாக இல்லாமல் சுருக்கமாக இல்லாமல் அந்த வயதான தோற்றம் இல்லாமல் இல்லாமல் இளமையான ஒரு தோற்றம் கிடைக்கும். சருமத்தில் வந்து கோலஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டு ரத்த ஓட்டம் சீரான அளவில் இருக்கிறதால மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம், சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் கிடைக்கும். ஸோ கூந்தல் ஆரோக்கியமே மேம்படுறதால முடி கொட்டுறது, இளநரை ஏற்படுவது, பித்த நரை ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அதுக்கு ஊட்டச்சத்து அளிக்கப்பட்டு அடர்த்தியாக வளரக்கூடிய ஸ்ட்ராங்கான கருகருவென்று வளரக்கூடிய அந்த கூந்தல் அமைப்பு உங்களுக்கு பச்சை பயிர் வந்து கொடுக்கும். நினைவு ஆற்றலை அதிகரிப்பது அதிகரித்துக் கொள்வதற்கு பச்சை பயிர் வந்து எடுத்துக்கொள்ளலாம். நினைவு திறன் வந்து குறைவாக இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நினைவாற்றலை அதிகரிக்கிறதுக்கு பச்சை பயிர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நினைவு திறனை அதிகரிக்கிறதுக்கு வல்லாரைக்கீரையோட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பச்சை பயிரை வந்து தொடர்ந்து நம்ம எடுத்துக்கொள்ளும் போது சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவை அதை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த மூளையினுடைய நரம்புகள் வந்து வெகுவாக தூண்டப்படும். மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய செல்கள் வந்து புதுப்பிக்கப்படும். ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாயிறதால எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். அதுக்கு பச்சை பயிறு நமக்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்கும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள், மரபியல் சார்ந்த அந்த ஞாபக மறதி நோய்கள் எதுவுமே இருக்காது. மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் இருக்காது. எதையுமே நம்ம சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். ஸோ ஒட்டுமொத்தமாகவே அந்த ஞாபக திறனை அதிகப்படுத்துகிறதுக்கெல்லாம் பச்சை பயிறு உதவிகரமாக இருக்கும். ஸோ குறிப்பாக நம்மளுடைய உடல் சூட்டை தணிக்கக்கூடியது பச்சை பயிறு. இப்போ கோடை காலங்களில் நமக்கு ஏற்படக்கூடிய கடுமையான பக்க விளைவு உடல் சூடு அதிகரிக்கிறது. அதன் மூலமாக உடல் கடுமையாக வறட்சி ஏற்படும், சர்மம் சார்ந்த தோல் பாதிப்புகள் நிறைய ஏற்படும், செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படும். ஸோ இதெல்லாம் நமக்கு ஏற்படக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த பச்சை பயிர் வந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதை வந்து மணத்தக்காளி கீரையோட நம்ம சேர்த்து எடுத்துக்கொள்ளும் போது உடல் சூடு வந்து நமக்கு தணிக்கப்பட்டு உடல் வந்து நமக்கு அந்த கோடை காலத்திலுமே குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ உடல் வெப்பத்தை நீக்குவதற்கும் பச்சை பயிர் எடுத்துக்கொள்ளலாம். இந்த நன்மைகளை தொடர்ந்து பெறுவதற்கு பச்சை பயிர் உணவுகளை சேர்த்துக்கொள்ளுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.